இந்தியாவின் தென்மேற்கு எல்லையில் பனிமூட்டம் புரளும் அடர்ந்த காடுகளில் 1000 ஆண்டுகளாக ரகசியங்களை தன் உள்ளத்தில் பூட்டிக் கொண்டே நிற்கும் ஒரு அதிசயம். அதுதான் சபரிமலை. இங்கு வழிபடப்படுபவர் ஐயப்பன், ஹரிஹரபுத்திரன், தெய்வங்களின் சங்கமமாக பிறந்த சக்தி. ஆனால் இந்த வரலாறு எப்படி பிறந்தது? இங்கு பெண்கள் ஏன் செல்லக்கூடாது? யாத்ரீகர்கள் ஏன் ஒரு பள்ளிவாசலை சுற்றிவிட்டு செல்ல வேண்டும்? இந்த கேள்விகளின் பதில்கள் நீங்கள் நினைப்பதை கூட தாண்டி வியப்பிலும் அதிர்விலும் ஆழ்த்தும். புராணங்கள் சொல்கின்றன, அசுர மன்னன் மகிஷாசுரன் பெண்களால் மட்டுமே கொல்லப்படும் என்ற அபார வரத்தை பெற்றவன். அந்த வரத்தை கவசமாக கொண்டு அவன் மூவுலகத்தையே பயத்தில் தள்ளினான். அவன் அச்சத்தின் இருளை முடிவுக்கு தள்ள தேவியின் கோபம் வடிவெடுத்தது. அவள் துர்க்கை. அவள் சக்தியின் உருவம். மகிஷாசுரனை அழித்து உலகிற்கு நீதியின் ஒளியை மீண்டும் கிடைக்கச் செய்தார். ஆனால் பழி இங்கே முடிவடையவில்லை. மகிஷாசுரனின் வீழ்ச்சியின் பின்னரும் அவனின் சகோதரி மகிஷி அதிக கொடூரம், அதிக கோபம், அதிக தந்திரம். அவளும் பெற்றிருந்தாள் ஒரு அசுரக்வரம். விஷ்ணுவும் சிவனும் இருவரும் சேர்ந்து பெற்ற மகனால் மட்டும்தான் தன்னை அழிக்க முடியும் என்ற தடுப்பே இயலாத பாதுகாப்பு. அந்த வரம் அவளை பேராசைக்கு பாய்ந்த ஓர் அழிவின் சக்தியாக மாற்றியது. அதே சமயம் இன்னொரு அசுரன் எழுந்தான், பஸ்மாசுரன். அவன் பெற்றிருந்த வரம் தலையை தொட்டவுடன் எதையும் சாம்பலாக்கும் மாயத்திறன். ஆனால் ஆசையும் அகங்காரமும் சேரும்போது அசுரன் எல்லையை மீறினான். அவர் சிவபெருமான் தன்னை பாதுகாத்தவராயிருக்கும் தெய்வத்தையே அவன் சக்தி சோதனைக்கு உட்படுத்த முயன்ற அந்த கணம் பிரபஞ்சமே அதிர்ந்தது. அண்டமே சிதையத் தொடங்கியது. அந்த நொடியில் அண்டத்தை பிளந்த ஒளியாக தோன்றியது விஷ்ணுவின் மோகினி அவதாரம். அழகும் மாயையும் ஒன்றாக பின்னி பிணைந்த அவள் நடனத்தின் மயக்கும் அசைவுகள் பஸ்மாசூரனை மந்திரித்தபடி வழி தவறச் செய்தது. அந்த ஏமாற்று போட்டியின் உச்சியில் அவன் நகலெடுத்த நடன அசைவில் தன் தலையை தானே தொட்டான். அதன் பின்விளைவு கண நேரத்தில் சாம்பலாகி போன பஸ்மாசூரன். அவளின் அழகு அவனின் முடிவு.
அந்த அதிசய தருணத்தில் மோகினியின் தெய்வீக மாயையும் சிவபெருமானின் பரமசக்தியும் ஒரே ஒளியாக சங்கமித்தன. அந்த சங்கமம் இந்த உலகுக்கு பிறப்பித்தது ஒரு புதிய தெய்வத்தை, ஹரிஹர புத்திரன் ஐயப்பன். தர்மத்திற்காக பிறந்தவன், அசுர நாசத்திற்காக எழுந்தவன். காடுகளின் மௌனத்திலும் பம்பா நதியின் புனித ஓசையிலும் தவம் இருந்தார் பண்டலராஜா ராஜசேகரர். அந்த தெய்வீக தருணத்தில் ஒரு ஒளிக்கதிரை போல ஒரு சிசுவின் அழைப்பு கேட்டு அவர் கண்கள் திறந்தன. நதிக்கரையோரம் மிதந்து கொண்டு வந்த அந்த அதிசய குழந்தை தன் உடலில் மின்னும் மணிக்கட்டுடன் தெய்வீக தோற்றத்தில் பிரகாசித்தது. அந்த புனித காட்சியில் ராஜசேகரர் அவனுக்கு பெயரிட்டார், மணிகண்டன், தெய்வம் தரித்த பெயர். மணிகண்டன் வளர்ந்த கடனாளும் அவனின் தெய்வீக திறன் அரண்மனை முழுவதையும் அதிர வைத்தது. ஆனால் அந்த சக்தி மந்திரியின் உள்ளத்தில் பயம் என்ற நஞ்சை விதைத்தது. ராணியையும் தன் பக்கம் இழுத்து அவன் ஒரு கொடிய சூழ்ச்சி தீட்டினான். உன் உயிரை காப்பாற்ற புலியின் பால் தேவை என்ற ஒரு கொடிய பொய்யை ராணியின் காதுகளில் நிழலென கிசுகிசுத்தான். அந்த பொய் ஒரு பேரழிவின் கதவுகளை திறந்தது. ஐயப்பன் அரண்மனைக்காக, தாயின் உயிருக்காக தான் நேரடியாகவே புலியின் பாலை எடுத்து வர முன்வந்தார். அவ்வொரு அடியும் காட்டின் ஆழத்துக்குள் நகர்ந்த போதெல்லாம் காற்றில் ஒரு அறிகுறி இருந்தது. அதிரும் மரங்களும் கூறின அவரை நோக்கி வரும் விதியின் குரலை. அந்த அடர்ந்த காட்டின் மத்தியில் இருட்டை தாண்டி எழுந்தது வெறுக்கும் பழியும் சேர்த்த ஒரு கொடிய உருவம். அவள் மகிஷி. 1000 ஆண்டுகளாக காத்திருந்த அவளின் இறுதி போரின் தருணம் வந்திருந்தது. அந்த நொடியில் சண்டை தொடங்கியது. தர்மமும் அதர்மமும் நேருக்கு நேர் மோதிய அந்த மாபெரும் இறுதி யுத்தம். பூமி அதிர்ந்தது, மலைகள் அதிர்வில் பிளந்தன, நதிகளே கோபத்தில் கொந்தளித்தன. அந்த மாபெரும் யுத்தத்தின் உச்சியில் ஐயப்பனின் தெய்வீக சக்தி ஒளிக்கதிர் போல் வெடித்தது. இறுதியில் அவள் மகிஷி ஐயப்பனின் கருணை கோபத்தில் அழிந்தாள். அதர்மத்தின் இருள் முடிவுக்கு வந்தது. அந்த யுத்தத்தின் பின் எழுந்த மௌனத்தில் சத்தியம் ஒளியாய் வெளிப்பட்டது. ஐயப்பனின் தெய்வீகத் தன்மையை அரசரும் ராணியும் மக்கள் எல்லோரும் தங்கள் கண்களால் பார்த்தனர். அவர் நிரூபித்த தர்மத்தின் முன் அவர்களது தவறுகளும் சூழ்ச்சிகளும் ஒன்றன் பின் ஒன்று உருகின. அவர்கள் தாழ்மையுடன் தங்கள் பிழைகளை ஒப்புக்கொண்டார்கள். ஐயப்பனின் நற்கருணை அவர்களை மீண்டும் உயர்த்தியது.
அந்த புண்ணிய தருணத்தில் ஐயப்பன் தெய்வீக விழிகளால் உலகை நோக்கி ஒரு ஆணை வழங்கினார். என் ஆலயத்தை சபரிமலையின் உச்சியில் கட்டுங்கள். அது வெறும் கோவில் அல்ல, தர்மத்தின் சின்னம், தியாகத்தின் சின்னம், சக்தி மற்றும் சாந்தியின் சங்கமம். மகிஷியின் முடிவு அதர்மத்தின் அழிவாக இருந்தாலும் அவளின் ஆன்மா ஒரு புது பிறப்பை கண்டது. சண்டை முடிந்த அந்த நொடியில் அவள் அசுர வடிவத்தை கழற்றி அழகும் சாந்தியும் நிறைந்த ஒரு இளம்பெண்ணாக எழுந்தாள். அவள் ஆனாள் மல்லிகப்புரத்தம்மா. தெய்வீக ஒளி முன் தலை தாழ்த்தி ஐயப்பனை நோக்கி ஒரே வேண்டுகோளை சொன்னாள்: என்னை மணந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஐயப்பன் பிரம்மச்சரியத்தின் தீட்சையில் நிலைத்து நின்றவர். திருமணம் அவரது தர்ம பாதைக்கு எதிரானது. ஆனால் ஐயப்பன் கருணையுடன் ஒரு வாக்கு அளித்தார். ஒரு ஆண்டாவது ஒரு கன்னிசுவாமியும் என் சன்னதிக்கு வராத நாள் ஏற்பட்டால் அன்று நான் உன்னை மணப்பேன். அந்த தெய்வீக வாக்குறுதி ஒரு மரபை உருவாக்கியது. அப்படித்தான் 10 முதல் 50 வயது பெண்கள் சபரிமலைக்கு வராத அந்த பண்டைய ஆன்மீக வழக்கம் பிறந்தது. சபரிமலை யாத்திரையில் யாரும் தவிர்க்காத ஒரு புனித மரபு உண்டு. அது வாவர் பள்ளிவாசலை வணங்கிச் சுற்றுவது. வாவர் ஒரு சுஃபி துறவி, ஞானத்தால் பிரகாசித்தவரும் ஐயப்பனின் அன்பும் மரியாதையும் பெற்ற நெருங்கிய தோழனும். இருவரும் சேர்ந்த நட்பு இரு மதங்களின் எல்லைகளை தாண்டி ஒற்றுமையின் ஒளியை ஏற்றியது. அதனால் யாத்திரிகர்கள் இன்று வரை அந்த பள்ளிவாசலை வணங்குகின்றனர். ஏனெனில் அது சமய ஒற்றுமையின் உண்மையான நித்தியமான சின்னம். சபரிமலைக்கு செல்லும் முன் ஒரு மனிதன் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய அரிய ஆன்மீக பயணம் ஆரம்பமாகிறது. 41 நாட்கள் கடுமையான விரதம், பிரம்மச்சரியம், சத்துள்ள உணவு, கோபம், பொய், பொறாமை எல்லாவற்றையும் விட்டுவிடும் ஒழுக்கம். இந்த நாட்களில் ஒவ்வொருவரையும் ஈஸ்வரரின் உருவமாக காணும் ஒரு உயர்ந்த பார்வை பிறக்கிறது. இந்த 41 நாட்கள் உடல் மட்டுமல்ல, உள்ளத்தையும் ஆவியையும் தெய்வ தரிசனத்திற்கு தயாராக்கும் ஒரு புனித பயணம். இறுதியாக ஐயப்பன் அருளின் உச்சி மகர விளக்கு. ஒரு தெய்வீக ஒளி ஒரு நொடியின் அமைதியை பிளந்து விண்ணிலிருந்து ஜுவாலையாக எழும் அந்த அதிசயம். எல்லோரின் கண்களும் அந்த திசை நோக்கி பதறும். ஒரு கண் இமைப்பில் ஒளியாகவும் அருளாகவும் பிரகாசிக்கும் அந்த தருணம் கோடிக்கணக்கான பக்தர்களின் இதயத்தில் ஐயப்பனின் கருணையை நெருப்பாகவும் நேசமாகவும் ஊற்றிவிடுகிறது. அந்த நொடியில் நம்பிக்கை தெய்வீகமாக மாறுகிறது.
சபரிமலை ஒரு கோவில் மட்டுமல்ல, தவமும் தியாகமும் சமய ஒற்றுமையும் தன்னடக்கமும் பக்தியின் உச்சகட்ட மௌனமும் இவை அனைத்தும் ஒன்றாய் நிற்கும் ஒரு தெய்வீக பரம்பரை. இந்த கதை, இந்த மரபுகள் 1000 ஆண்டுகளாக மனித குலத்தின் உள்ளத்தை உயர்த்தி தாங்கி நிற்கின்றன. எத்தனை யுகங்கள் கடந்தாலும் ஐயப்பனின் அருள் அடியார்களின் உள்ளத்தில் ஒளியாகவே இருக்கும். சுவாமியே சரணம் ஐயப்பா.